Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன விண்ணப்பம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நூலகம் அமைத்து தர வேண்டி விண்ணப்பம். நூலகம் அமைத்து தர வேண்டி விண்ணப்பம். இந்த இடத்துல நீங்க உண்மையிலே வந்து நூலக இயக்குனருக்கு நூலகம் அமைத்து தர வேண்டி விண்ணப்பம் எழுதுறதா இருந்துச்சுன்னா நீங்க உண்மையான டேட்டும் உண்மையான அட்ரஸ் உண்மையான பேர் போட்டுக்கணும். இல்ல வந்துட்டு நீங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சும்மா நான் ஒரு இந்த ஸ்கூலுக்காக எழுதுறேன், இல்ல வந்து எனக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க அதுக்காக நான் எழுதிக்கிறேன், எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க அதுக்காக நான் எழுதுறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் இதுல போட்டிருக்க மாதிரியே நீங்க அப்படியே எழுதலாம். சரிங்களா? ஆஹ் இதுல வந்துட்டு ஏதோ ஒரு டேட் போட்டுக்கோங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா ஏதோ ஒரு டேட் போட்டுக்கோங்க. நீங்க ஒரிஜினலா எழுதி நூலகத்துறைக்கு அனுப்புறதா இருந்தா நீங்க சரியான டேட் போட்டுக்கணும். இப்ப நீங்க இன்னைக்கு நூலகத்துறைக்கு அனுப்புறதா இருந்தா இன்னைக்கு டேட்டு, நாளைக்கு நூலகத்துறைக்கு அனுப்புறதா இருந்தா நாளைக்கு டேட், அன்னைக்கு டேட் போட்டுக்கணும். சரிங்களா? அனுப்புனர் இடத்துல நீங்க வந்து உண்மையா ஒரு பேர் எழுதிக்கணும். நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தா ஏதாவது ஒரு பேர், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஜென் பேர்னா ராமையா, அது மாதிரி ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. எழுதிட்டு அவருடைய முழு முகவரி ஏதாவது ஒரு அட்ரஸை வந்துட்டு எழுதிக்கோங்க. இது மாதிரி பிராக்கெட்ல உங்கள் முகவரின்லாம் போடாதீங்க. உண்மையிலே நேமும் உண்மையிலே அட்ரஸும் எழுதுங்க. சரிங்களா? ஆஹ் அதுக்கப்புறம் பெறுநர், பெறுநர்ல வந்து நூலக இயக்குனர் அலுவல் அவர்கள், பெரு சாரி பொது நூலகத்துறை இயக்கம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு. சோ இந்த இடத்துல வந்துட்டு நான் இந்த அட்ரஸ் கொடுத்துருக்கேன். உண்மையிலே நீங்க நூலகத்துறைக்கு எழுதுறீங்க, ஒரிஜினலாவே எங்களுக்கு நூலகம் வேணும் அப்படின்னு சொல்லி லைப்ரரி வேணும்னு சொல்லி நீங்க எழுதுறதா இருந்தா உங்க நூலகத்துறை எந்த நூலகத்துறையோட அட்ரஸ்க்கு போடுறீங்களோ அந்த நூலகத்துறையோட அட்ரஸ் எழுதிக்கோங்க. இது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா நான் எழுதியிருக்கேன். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இப்படியே நீங்க இந்த அட்ரஸையும் எழுதிக்கலாம். சரிங்களா? எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாம நீங்க அப்படியே எழுதிக்கலாம். மதிப்பிற்குரிய ஐயா, பொருள் நூலகம் அமைத்து தர வேண்டுதல் தொடர்பாக எங்கள் ஊர், உங்களுடைய ஊர் பேரு இந்த பிராக்கெட்ல போட்டுக்கணும். அதாவது அனுப்புனர் இடத்துல நீங்க முகவரி எழுதும் போது உங்க ஊரை எழுதிருப்பீங்கல்ல, அந்த ஊரோட பேரு இங்க எழுதிக்கணும். ஓகேங்களா? இங்கு ஏறத்தாழ ஐயாயிரம் மக்கள் வசிக்கின்றனர். எங்கள் ஊரில் தொடக்க பள்ளிகள் மற்றும் மேல்நிலை பள்ளிகள் உள்ளன. இதனால் இங்கு படித்தவர் எண்ணிக்கை அதிகம் எண்ணி படித்தவர் எண்ணிக்கை அதிகம். ஓய்வு நேரங்களில் விடுமுறை நாட்களில் மாணவர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் அறிவை பெறும் வகையில் நூலகம் அறிவை பெறும் வகையில் நூலகம் ஒன்று அமைத்து தந்தால் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே நூலகம் ஒன்று எங்கள் ஊரில் அமைத்து தரும்படி அன்புடன் கேட்கிறேன் சாரி கேட்கிறோம். இப்படிக்கு உங்கள் பெயர். இப்படிக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய பேர் என்னவோ அந்த பேர் எழுதிக்கோங்க. நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் சரி, நான் சொல்லியிருக்கேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தருடைய பேர் எழுதிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ராமையா இல்ல கண்ணன் ஏதாவது ஒரு ஜென்னோட பேரோ லேடியோட பேரோ கூட எழுதிக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரிஜினலாவே எழுதுறதா இருந்தா ஒரிஜினலாவே நூலகத்துறைக்கு இது மாதிரி உங்க வீ உங்க ஊருக்கு லைப்ரரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எழுதுறதா இருந்தா உங்களுடைய உண்மையான பேரும் கீழே உங்களுடைய கையொப்பமும் வச்சிருங்க. சரிங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உரைமேல் முகவரி இல்ல எல்லா லெட்டருக்குமே எழுத சொல்லுவாங்க. உரைமேல் முகவரி அப்படின்னு போட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம பெறுநர்ல என்ன அட்ரஸ் கொடுத்திருந்தோமோ உரைமேல் முகவரி அப்படின்னு அந்த லாஸ்ட்ல போட்டுட்டு நூலக இயக்குனர் அவர்கள், பொது நூலகத்துறை இயக்கம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு, இந்த அட்ரஸ் அப்படி எழுதிக்கோங்க. இந்த பெறுநரை எழுதாதீங்க. சரிங்களா? ஒரு அதுக்கு பதிலா உரைமேல் முகவரி அப்படின்னு எழுதிட்டு இந்த இடத்துல இது இந்த இதை ஃபுல்லா எந்த இடத்துல காப்பி பண்ணோம், கடைசி பேஜ்ல இப்படிக்கு உங்கள் பெயர்னு எழுதுறதுக்கு கீழே உரைமேல் முகவரி அப்படின்னு போட்டுட்டு அந்த பெறுநர்ல இருக்க அட்ரஸ் பெறுநரை மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த நூலகத்துறை அதெல்லாம் சொன்னா பாத்தீங்களா, அதை ஃபுல்லா எழுதிருங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது லெட்டர் ரைட்டிங், எஸ்ஏ ரைட்டிங், இது மாதிரி ரைட்டிங் வீடியோஸ் ஏதாவது வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.